ஆணையம் எப்படி விசாரணை?
அண்ணா, எனக்கு இந்த ஒரு நபர் ஆணையத்துல நம்பிக்கை இல்லைங்க அண்ணா, நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஒரு நபர் ஆணையத்தினுடைய நீதிபதியை செலக்ட் பண்றது யாரு? முதலமைச்சர். அதுலயே ஓர வஞ்சகம் இருக்கு. நீதிபதி அவர்களை பத்தி எனக்கு எந்த குற்றச்சாட்டும் இல்லைங்கண்ணா, எல்லாம் நல்லவங்க தான். ஒரு முதலமைச்சர் அவர்கள் எனக்கு இந்த நீதிபதி தான் வேணும், இவங்களை வச்சுதான் நான் ஒன் மேன் என்கொயரி கமிஷன் போட போறேன்னா எனக்கு அங்கேயே பிரச்சனையை நான் பார்க்கிறேன். அதனால் அதுல நியாயம் இருப்பதாக நான் எனக்கு தெரியலங்கண்ணா. இண்டிபெண்டன்ட் ஆர்கனைசேஷன் சிபிஐ கொடுங்க, இல்ல சீஃப் ஜஸ்டிஸ் எழுதுங்க, ஐயா நீங்களே ஹைகோர்ட்ல ஒரு நீதிபதியை நீங்களே நியமனம் பண்ணுங்க. அந்த நீதிபதி எப்படி முதலமைச்சர் செலக்ட் பண்ணலாம்? ரிட்டையர்ட் ஜட்ஜா இருந்தாலும் எப்படி செலக்ட் பண்ணலாம்? அதனால இந்த ஒரு நபர் ஆணையத்துல எனக்கு நம்பிக்கை இல்லை. சிபிஐ கொடுங்க, ரூட் காஸ் பார்க்கணும். ரூட் காஸ் கீழே யாரு வந்தா எப்படி செருப்பு வந்துச்சு, உள்ள அந்த நாலஞ்சு பேர் ஒரு சின்ன கலவரம் ஆகுதுங்கன்னா எப்படி அது ஆச்சு, ஏன் ஆச்சு, அதை கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சா தான் அந்த கிரௌடு எப்படி ட்ரிகர் ஆனாங்கன்னு நம்ம பார்க்கணுங்கண்ணா, மாப் சைக்காலஜி. அதனால் முதலமைச்சர் அவர்கள் உடனடியா அஜித் குமார் கேஸ்ல நெஞ்ச நிமித்தி சிபிஐ கொடுத்தீங்க, ஒரு இறப்பு. இன்னைக்கு நாற்பது பேர் இறந்திருக்காங்க, ஏன் நெஞ்ச நிமித்தி ஏன் கொடுக்கல?
அந்த செந்தில் பாலாஜின்ற ஒரு முன்னாள் மந்திரி, அதாவது பாட்டில் ஒரு பேரை போட்டு ஹாஸ்பிட்டலில் ஸ்டண்ட் காட்டுறாரு. என்னங்க இது? ஆம்புலன்ஸ்ல திமுக போட்டிருக்கீங்க. இதை விட கேவலமான விஷயம் என்னங்க இருக்கு? ஏன் மக்கள்ல பைத்தியக்காரனாங்க? தமிழக மக்கள்ல பைத்தியக்காரனா?
இன்று தவெகவிற்கு ஏற்பட்ட நிலை என்று வேணாலும் மற்ற கட்சிகளுக்கு நடக்கும். அதிகாரம் இல்லாத பொதுமக்கள் எத்தனை ஆதாரங்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டாலும் அதை முதன்மை காட்சி ஊடகங்களும் அச்சு ஊடகங்களும் சாட்சியாக ஏற்றுக்கொள்ளாது அவதூறு என்று புறக்கணிக்கின்றனர். அங்கீகாரம் படைத்த அங்கீகாரம் உள்ள அனைத்து கட்சிகளும் கொள்கை முரண் பாராது அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து குரல் எழுப்பினால்தான் இந்த பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கும்.